வெறும் கையால் முழம் என்ற தலைப்பில் முரசொலி தீட்டியுள்ள தலையங்கத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்வைத்த கோரிக்கைகள் எதற்கும் பதில் சொல்லாமல், கேட்ட தொகை எதையும் கொடுக்காமல் வெறும் கையால் முழம் போட்டு வார்த்தைகளால் வடை சுட்டுவிட்டு சென்று விட்டார் பிரதமர் NarendraModi என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. திருச்சியில் நடைபெற்ற விழாவில் பிரதமர் முன்னிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் பல்வேறு கோரிக்கைகளை வைத்ததை முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த மாதம் பெய்த மழையை கடுமையான இயற்கை பேரிடர்கள் என்று அறிவித்து தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு உரிய நிவாரண நிதியை வழங்க தமிழ்நாடு மக்கள் சார்பாக முதலமைச்சர் கோரிக்கை வைத்துள்ளார். சென்னையை சுற்றியுள்ள மாவட்டங்களில் மழை பெய்து வெள்ளமாக்கியது டிசம்பர் மூன்றாம் தேதியாகும். ஒரு மாதம் ஆகப் போகிறது. தென் மாவட்டங்களில் மழை பெய்து வெள்ளமாக்கியது டிசம்பர் பதினேழு பதினெட்டு தேதிகள் ஆகும். இரண்டு வாரங்கள் முடிந்துவிட்டது. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் சீரமைப்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதற்காக தற்காலிக நிவாரணத் தொகையாக ஏழாயிரத்து முப்பத்து மூன்று கோடி ரூபாயும் நிரந்தர நிவாரணத் தொகையாக பனிரெண்டாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாயும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களில் ஏற்பட்ட பாதிப்புகள் இன்னும் முழுமையாக அளவிடப்படவில்லை. எனவே அவசர நிவாரண நிதியாக இரண்டாயிரம் கோடி ரூபாய் தர வேண்டும் என்றும் பிரதமரிடம் முதலமைச்சர் கூறியுள்ளார். ஆக மொத்தம் இருபத்தி ஓராயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி இரண்டு கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசால் ஒன்றிய அரசிடம் கேட்கப்பட்டுள்ளது. டெல்லி சென்று பிரதமர் மோடியிடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்வைத்த கோரிக்கை இது. கடந்த டிசம்பர் பத்தொன்பதாம் தேதியன்று இந்த கோரிக்கை வைக்கப்பட்டது. கோரிக்கை வைத்து இரண்டு வாரங்கள் ஆகப் போகிறது. ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து பார்த்து சென்றார். அவரிடமும் கோரிக்கை வைக்கப்பட்டது. ஒன்றிய குழு மூன்று நாட்கள் தங்கி ஆய்வை நடத்தியது. அவர்களிடமும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த கோரிக்கைகளை வைத்தார் என்று இயற்கை பேரிடர் நிதியை பெறுவதற்காக தமிழ்நாடு அரசு பலமுறை கோரிக்கை வைத்ததை முரசொலி விளக்கியுள்ளது. இதுவரை முதலில் நானூற்றி ஐம்பது கோடி ரூபாயும் பின்னர் நானூற்றி ஐம்பது கோடி ரூபாயும் ஒன்றிய அரசிடமிருந்து தரப்பட்டது. இதுவும் வழக்கமாக வரும் நிதிதானே தவிர இப்போது ஏற்பட்ட புயல் மழை வெள்ள சேதங்களில் இருந்து மீட்டு தரப்பட்ட சிறப்பு நிதி அல்ல என்று முரசொலி குறிப்பிட்டுள்ளது. இயற்கை பேரிடர்களால் ஏற்படும் செலவுகளை சமாளிப்பதற்காக ஒவ்வொரு மாநிலத்திற்கும் மாநில பேரிடர் நிவாரண நிதி என்ற எஸ் டி ஆர் எஃப் நிதி உள்ளது. எந்தெந்த மாநிலத்திற்கு இந்த நிதி எவ்வளவு என்பதை ஐந்தாண்டு காலத்திற்கு ஒருமுறை ஒன்றிய அரசால் நியமிக்கப்படும் நிதிக்குழு தீர்மானிக்கிறது. இதன்படி தமிழ்நாட்டினுடைய எஸ் டி ஆர் எஃப்க்கு ஒவ்வொரு ஆண்டும் ஒதுக்கப்பட்டுள்ள நிதி ஆயிரத்து இருநூறு கோடி ரூபாய் ஆகும். இதில் எழுபத்தி ஐந்து விழுக்காட்டை, அதாவது தொள்ளாயிரம் கோடி ரூபாயை ஒன்றிய அரசு தர வேண்டும். இருபத்தி ஐந்து விழுக்காட்டை, அதாவது முன்னூறு கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு ஏற்றிட வேண்டும் என்று பேரிடர் நிவாரண நிதி பகிர்ந்தளிக்கும் முறையையும் முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது.
ஒன்றிய அரசின் பங்கானது ஆண்டுதோறும் இரு தவணைகளில் நமக்கு அளிக்கப்படுகிறது. அதாவது இரண்டு தடவை தலா நானூற்று ஐம்பது கோடி ரூபாய் நமக்கு அளிக்கப்படும். அதில் இருந்துதான் இப்போது நிதி கொடுத்துள்ளார்கள். ஒரு இயற்கை பேரிடரின் தாக்கம் மிக கடுமையாக இருக்கும்போது இந்த எஸ்டிஆர்எஃப் நிதி போதவில்லை என்றால் அந்த இயற்கை பேரிடரை கடும் இயற்கை பேரிடராக அறிவித்து என்டிஆர்எஃப் எனப்படும் தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து கூடுதல் நிதி ஒதுக்கப்படும். ஒன்றிய அரசிடமிருந்து நமக்கு வந்த தொள்ளாயிரம் கோடி ரூபாய் நிதி என்பது இந்த ஆண்டு நமது எஸ்டிஆர்எஃப்க்கு ஒன்றிய அரசு அளிக்க வேண்டிய தவணைதானே தவிர கூடுதல் நிதி அல்ல என்றும் முரசொலி தெளிவாக விளக்கியுள்ளது. குஜராத் மாநிலத்தில் வெள்ளம் ஏற்பட்டதும் அன்றைய தினமே அங்கு போய் பார்க்கிறார் பிரதமர் NarendraModi. ஆனால் தமிழ்நாட்டுக்கு பார்க்க வரவில்லை. ஒரு மாதம் கழித்து தமிழ்நாட்டுக்கு வருகை தரும் போதும் வெள்ளம் பாதித்த பகுதி மக்களை போய் பார்க்கவில்லை. குஜராத் மாநிலத்திற்கான நிதியை வெள்ளம் ஏற்பட்ட அன்றைய தினமே அறிவிக்கிறார். ஆனால் தமிழ்நாடு ஒரு மாத காலமாக தட்டேந்தி நிற்கிறது. அது பிரதமர் கண்ணுக்கு தெரியவில்லை. ஒன்றிய அரசிடம் பேரிடர் நிவாரண தொகையாக அறுபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் நிதி இருக்கிறது. அதில் இருந்துதான் கேட்கிறோம். கொடுக்க மனமில்லை, அதனால் அவர்கள் கொடுக்கவில்லை. ஆனால் காங்கிரஸ் ஆட்சியை விட இரண்டரை மடங்கு அதிகமாக பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுத்ததாக திருச்சி கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசியிருக்கிறார் என்றும் முரசொலி விமர்சித்துள்ளது. மேலும் நிதி பகிர்வில் ஒன்றிய அரசு காட்டும் பாகுபாட்டை புள்ளி விவரங்களுடன் முரசொலி வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. மெட்ரோ ரயில் திட்டம் ஒன்றிய அரசின் சாதனையாக சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரைக்கும் ஆறாண்டு காலத்தில் தமிழ்நாட்டின் மெட்ரோ ரயில் திட்டத்துக்காக ஒன்றிய அரசு ஒதுக்கிய தொகை மூன்றாயிரத்து இருநூற்று எழுபத்து மூன்று கோடி ரூபாய். ஆனால் மகாராஷ்டிராவிற்கு இருபத்தி எட்டாயிரத்து நானூற்று தொன்னூற்று மூன்று கோடி ரூபாய், கர்நாடகாவிற்கு பதினேழாயிரத்து ஐநூற்று முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய், டெல்லி உத்தரப்பிரதேசத்தில் பதினாறாயிரத்து நூற்று எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய், டெல்லி உத்தரப்பிரதேசம் ஹரியானாவிற்கு பதிமூன்றாயிரத்து நானூற்று இருபத்தி நான்கு கோடி ரூபாய், மேற்கு வங்கத்திற்கு பதிமூன்றாயிரத்து நூற்று ஒன்பது கோடி ரூபாய், குஜராத்திற்கு பனிரெண்டாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய், உத்தரப்பிரதேசத்திற்கு பதினோராயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய். இவற்றையும் பாருங்கள், தமிழ்நாட்டையும் பாருங்கள். ஏன் அந்த மாநிலங்களுக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது என்று நாம் கேட்கவில்லை. தமிழ்நாடு ஏன் புறக்கணிக்கப்படுகிறது என்றுதான் கேட்கிறோம். பாஜக வைத்துள்ள வரைபடத்தில் தமிழ்நாடு ஏன் இல்லை என்றுதான் கேட்கிறோம் என்று முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது. பரந்து விரிந்த இந்திய பெருநாட்டில் கோடிக்கணக்கான மக்களுக்கு நெருக்கமாக இருந்து கல்வி, மருத்துவம், அவசிய தேவைகள், உதவிகள் ஆகியவற்றை செய்து தர வேண்டிய முக்கிய கடமை மாநில அரசுகளுக்குத்தான் இருக்கிறது. மாநிலத்திற்காக கோரிக்கை வைப்பதும் மாநில உரிமைகளை நிலைநாட்டுவதும் அங்கு வாழும் மக்களின் கோரிக்கைகள் தானே தவிர அவை அரசியல் முழக்கங்கள் அல்ல என்பதையும் பிரதமர் மோடிக்கு முன்னால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார். இவை பிரதமருக்கு புரியுமா என தெரியவில்லை. வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் புரிய வைப்பார்கள் என்பது தெரிகிறது என்றும் முரசொலியின் தலையங்கத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.